எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சாமியை கும்பிட்டு வந்தாச்சுங்க. இங்கே தேனியில் பெத்தனாச்சி விநாயகர் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். இன்றைக்கி பிரதோஷம், சிவ வழிபாடு இருந்துச்சுங்க. அங்கே அபிஷேகம், தீபாராதனை எல்லாமே முடிஞ்சிருச்சு. நாங்கள் அதுக்கப்புறமா தான் போய் சாமியெல்லாம் கும்பிட்டு பிரசாதமெல்லாம் வாங்கி சாப்பிட்டு உட்காந்துருந்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வந்தாங்க. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேனி ரயில்வே கேட் பக்கத்தில் தான், மெயின்லேயே தான், பெரியகுளம் ரோட்டில் தாங்க இருக்குது. வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். தேனியில் ரயில்வே கேட் பக்கத்தில் தாங்க கோயில் இருக்குது. இந்த சைடு பெரியகுளம் ரோடு மெயின்லேயே தாங்க. நல்லா அருமையான கோயில். தேனி வந்தீங்கன்னா அவசியம் பெத்தனாச்சி கோயிலுக்கு வாங்க. இங்கே பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பக்கம்தாங்க ரயில்வே கேட்டு. நடந்து வர தூரம்தான். ஆட்டோவும் சேர் ஆட்டோ இருக்குது. 10 10 ரூபா கொடுத்தா இங்கே கோயில் முன்னாடி, பெத்தனாச்சி கோயில் முன்னாடி இறக்கி விடுங்கன்னு சொன்னால் இறக்கி விட்டுருவாங்க. நாங்கள் வந்து சாமி எல்லாமே கும்பிட்டு கொஞ்சம் நேரம் ஒரு அரை மணி நேரம் உட்காந்துருந்தாங்க கோயிலில். உட்காந்துருந்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்தோம். இன்றைக்கி சுருளிக்கு வேறு போயிருந்தோம். காலையில் போயிட்டு அப்படியே நேராக வந்து இங்கே கோயிலில் சாமியை கும்பிட்டு தான் வீட்டுக்கு வந்தோம். விநாயகர் பார்த்திங்கன்னா நல்லா அலங்காரத்தில் பூவிலேயே அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. நாங்கள் வரும்போது நல்லா சரியான கூட்டமாக இருந்துச்சு. பிரசாதம் வாங்கிட்டு இருந்தாங்க. எல்லாருமே வாங்கி சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. நான் லாஸ்ட்டாக கிளம்பும்போது தான் எடுத்தேன். பாருங்கள், அருமையாக இருந்தார் விநாயகர். பூவிலேயே அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. சிவனுமே பார்த்திங்கன்னா நல்லா அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. இன்றைக்கி பிரதோஷ வழிபாடு இருந்துச்சுங்க. 4:30 to 6 அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறமா நாங்கள் லேட்டாக தான் வந்தோம். எல்லாம் இன்றைக்கி வருஷ பிறப்புனால வந்து வந்து சாமி கும்பிட்டு கூட்டம் வந்துக்கிட்டே தாங்க இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. கொஞ்ச நேரம் அமைதியாக கோயிலே உட்காந்துருந்துட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்தோம். ஐப்பசி மாதம் பௌர்ணமி நாளில் அன்னாபிஷேகம் சிவனுக்கு நடக்குங்க. வருஷத்துக்கு ஒரு முறை தான் அன்னாபிஷேகம் பார்க்க முடியும். எனக்கு இந்த வருஷம் அந்த பாக்கியம் கிடச்சிச்சுங்க. போன வருஷம் பார்க்க முடியல. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. காய்கறியில், பழங்களில், அன்னத்தில் சிவனுக்கு அவ்வளோ அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்கவே கண்கொள்ளாத காட்சியாக இருந்துச்சுங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம உழைக்கிறது அந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு தாங்க. கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வயிறார சாப்பிடணுன்ட்டு தான் எல்லாருக்குமே அன்னம் குறைவு இல்லாமல் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டேங்க. நல்லா சூப்பராக இருந்தார் அன்னாபிஷேகத்தில் பார்க்கும்போது. நீங்களும் வேண்டிக்கங்க. ஐப்பசி மாதம் காமிக்க முடியல, இப்போ காமிக்கிறேன். என்றைக்கு இருந்தாலும்.